ஹலோ குட்டீஸ், இன்னைக்கு வண்டர் பெட் ஸ்டோரீஸில்
The power of sharing. Varun Nithya அண்ணன் தங்கச்சி சம்மர் ஹாலிடேஸில் விளையாட போனாங்க. விளையாட போன இடத்துல ரெண்டு பேருக்கும் ஒரு சின்ன சண்டை. வீட்டுக்கு திரும்பி வந்துட்டு இருந்தாங்க. வர வழியில் அடித்த வெயில் அவங்களால நடக்க கூட முடியல. தாங்க முடியாத வெயில் அடிக்கவே ரெண்டு பேருக்கும் சண்டையில் பேசணும்னு தோணுது. ஐஸ்கிரீம் கடையை பார்க்குறாங்க. ரெண்டு பேருக்கும் ஐஸ்கிரீம் சாப்பிடணும் போல தோணுது. ஆனால் அவங்க ரெண்டு பேருக்கும் கோவம், ஒருத்தர் மேலே ஒருத்தருக்கு கோவம் இருந்துகிட்டே இருந்துச்சு. ஆனால் வருண் அண்ணன் இல்லையா, ஐஸ்கிரீம் கடைக்கு போனால் எவ்வளோ ஐஸ்கிரீம்னு டீட்டெயில்ஸ் கேட்டான். அங்கே ஐஸ்கிரீம் 10 ரூபா அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் அவன்கிட்ட இருக்கிறதோ 5 ருபீஸ் தான். உடனே நித்யா கிட்ட வந்தான். உன்னோட பாக்கெட் மணி உன்கிட்ட தானே இருக்கு, நம்ம ரெண்டு பேரும் ஷேர் பண்ணி ஐஸ்கிரீம் வாங்கிக்கலாமா? ஒரே ஐஸ்கிரீமை நம்ம ஷேர் பண்ணி சாப்பிட்டுட்டா வீட்டுக்கு போகிற வரைக்கும் கொஞ்சம் எனர்ஜியாக இருப்போம் அப்படின்னு வருண் கேட்டான். நித்யா முதல்ல யோசிச்சா. ஆனால் சரி அண்ணன் கேட்குறானே அப்படின்னு சொல்லி அந்த 5 ருபீஸை கொடுத்துட்டா. வருணும் 10 ருபீஸ் கொடுத்து ஒரு ஐஸ்கிரீம் வாங்கிட்டு வந்துட்டான். ரெண்டு பேரும் ஷேர் பண்ணி ஒரு லிக் இவன் ஒரு லிக் அவன் சொல்லி சந்தோஷமா அந்த ஐஸ்கிரீமை ஷேர் பண்ணி சாப்பிட்டுட்டாங்க. சாப்பிட்டு முடிச்சதும் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்து சிரிச்சுக்கிட்டாங்க. சிரிச்சுட்டே வீட்டுக்கு வந்துட்டு இருந்தாங்க. அப்பதான் அவங்க ரெண்டு பேருக்குமே புரிஞ்சுது, நம்ம ரெண்டு பேரும் ஷேர் பண்ணி ஒரு ஐஸ்கிரீம் வாங்கி சாப்பிட்றப்ப அதனால நமக்கு வந்த சண்டையை கூட நம்ம மறந்துட்டோம். அப்ப ஷேரிங் எவ்வளோ பவர்ஃபுல்லான விஷயம் அப்படின்னு ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே வீட்டுக்கு வந்தாங்க. So the moral of the story is sharing brings joy and happiness also. So எப்போல்லாம் உங்களால் முடியுமோ அதை உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்காக இருக்கலாம், சிப்ளிங்ஸ்க்காக இருக்கலாம், எல்லாருக்கும் ஷேர் பண்ணி நீங்கள் ஹாப்பினஸை ஸ்ப்ரெட் பண்ணுங்கள். இந்த ஸ்டோரியிலேருந்து ஷேரிங் எவ்வளோ பவர்ஃபுல் அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சிருக்கலாம். ஸோ அடுத்த தடவை உங்களுக்கு ஷேர் பண்ணணும்னு தோணுச்சுன்னா, இல்லை ஷேர் பண்ணுறதுக்கு நிறைய திங்ஸ் இருக்குது அப்படின்னா கொஞ்சம் கூட யோசிக்காமல் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணி ஹெல்ப் பண்ணுங்கள். கண்டிப்பாக அது உங்களுக்கும் ஹாப்பினஸை கொடுக்கும், அவங்களுக்கும் ஹாப்பினஸ் கொடுக்கும். டெய்லி பெட் டைம் ஸ்டோரிஸ்க்கு come and watch Wonder Bed Stories.